Welcome to V S Fam channel. V S Fam channel subscriber பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இடமும் புதுசு, நானும் புதுசு. எங்கள் பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவங்க வந்து நான் வந்ததுனால அவங்க வந்து பன்னீர் பிரியாணி செய்யறதுக்கு ரெடி பண்ணுறாங்க. அதனால் என்ன செய்ய சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் இப்போ நான் வீடியோ போடுறேன். இப்போது நம்ம அடுப்பில் குக்கர் வச்சு வச்சு இப்போ ரைஸ் குக்கர் கிடையாது, ப்ரெஷர் குக்கர் தான் வச்சுருக்கிறேன். இப்போ வச்சுட்டேன். இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு. கொஞ்சம் கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம பன்னீரை பொரித்து எடுத்துக்கலாம். நான் விருந்தாளியாக வந்தேன்னு எனக்கு பண்ணிர் பிரியாணி செய்யறதுக்காக வாங்கி வச்சுருக்குறாங்க. அதை நான் என்னையே செய்ய சொல்லிட்டாங்க. அதுக்காக தான் நானே செய்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம இதெல்லாம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போ ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதை ப்ரௌன் கலரில் எடுத்துக்கலாமா போட்டு. அவ்வளோதான். இப்போ ஒன்று ஒன்றா நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஆ இப்போ பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். பொரிஞ்சிடுத்து. இந்த மாதிரி தான் பொரியணும், ரொம்ப தீயக்கூடாது. பொரிஞ்சிடுத்து. இப்போ நம்ம வந்து இப்போது பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை, ஜாதிபத்திரி, அன்னாச்சி பூ, பெரிய ஜீரகம், சின்ன ஜீரகம் இதெல்லாம் இருக்குது. நம்ம இதில் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். அதுக்கே வந்து அந்த கிராம்பு வெடிக்கும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
பட்டு பட்டுன்னு வெடிக்குது பாருங்கள். இப்போ நம்ம பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயத்தை பாருங்கள், இவ்வளோ மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன் பாருங்கள். இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும் பொன்னிறமாக. இப்போ நம்ம இதுக்கு தேவையான எல்லாத்துக்கும் தேவையான அந்த பிரியாணிக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். கல் உப்பு தாங்க போடுறேன். கல் உப்பு போட்டுக்கலாம். எல்லாம் அந்த சமையலுக்கு ருசி ருசியை போட்டுறேன் பாருங்க. இப்போ இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போட்டோம். நம்ம நெய் இருந்தால் நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். நெய் இல்லை, நான் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றினேன். இப்போ புதினாவை போட்டுக்கலாங்க. புதினா புதினா வதங்கின உடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி சைஸான தக்காளி, வெங்காயமும் அதே மாதிரி சைஸான வெங்காயம் ரெண்டு வெங்காயம் தான் போட்டிருக்கேன். பிரியாணி இரநூறு பிரியாணி. அதே மாதிரி இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸு பாஸ்மதி அரிசி, அதை கழுவி ஊற வச்சு இது ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். இது இருக்கு பாருங்கள், இந்த பாஸ்மதி அரிசி அரை மணி நேரம் ஆயிடுச்சு போதும். நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கிரேவி மாதிரி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம காஷ்மீர் சில்லி போட்டுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு காரம் வந்து எப்படி நீங்கள் போட்டுக்கிறீங்களோ போட்டுக்கோங்க. காஷ்மீர் சில்லி நம்மளுக்கு ஒரு அளவு தான். மல்லி, கறி மசாலா. கறி மசாலா இருந்தால் கறி மசாலா போட்டுங்க, இல்லைன்னா கரம் மசாலா போட்டால் அது போதும். அவ்வளோதான். இப்போ கறி மசாலா போடுறதுனால கரம் மசாலாவை நம்ம குறைச்சி போட்டுக்கலாம். ரொம்ப லோவில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம் அடுப்பை. இந்த மாதிரி நேரத்தில் அதிகமாக வைக்கக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சா நல்லா இருக்காது, அதனுடைய வாசனையே மாறிடும். இப்போ கிரேவி மாதிரி ஆயிடுத்து பாருங்கள். இந்த மசாலா பூரா பச்சை வாசனை போகட்டும். இப்போ தயிர் கிரேவி ஆகிடுதா? தயிர் நல்லா கிரேவி ஆகட்டும். இப்போ இந்த கிளாஸால் ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாம் ஒன்றரை ஒன்றரை கிளாஸாக தண்ணி ஊற்றுறோம். ஒன்று, இப்போ ரெண்டு, இன்னும் ஒரு கிளாஸ் ஊற்றணும். இப்போ மூணு. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். உப்பு போட்டிருக்குறோம். தண்ணி நல்லா கொதித்த பிறகு நம்ம உப்பு பார்த்து இப்போ கூட பார்த்துக்கலாம் உப்பு. ஆ, உப்பு கரெக்டாக இருக்குதுங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அப்படியே நிமித்தி மூடிக்கலாம். நம்ம விசில் வைக்க தேவையில்ல. அப்படியே நிமித்தி தண்ணி கொதிக்கிட்டோம். கொதிச்சிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வெயிட்டே போட தேவையில்லை. வெயிட் போடாதவே நம்ம சமைக்கலாம். இப்போ அரிசி போட்டுக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி ஊற்றிக்கிறோம்.
நான் சுடு தண்ணி தான் வச்சு ஊற்றிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி நீங்கள் பச்சை தண்ணி வச்சு ஊற்றினா ஊற்றிங்க. நான் சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கிறேன். ஏன்னா சுடு தண்ணி வச்சு நம்ம அந்த அந்த மசாலா நம்ம ஊற்றினா தான் அந்த மணம் அப்படியே இருக்கும். பச்சை தண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்க, அது ஒரு மாதிரியாக சலுப்பாக சல் சல்லுன்னு ஆகிடும் அந்த மசாலா. கறி சமைச்சாலும் சரி, நம்ம இது மாதிரி காளான் சமைச்சாலும் சரி, பன்னீர் சமைச்சாலும் சரி, சுடு தண்ணி வச்சு தான் அளவு தண்ணி ஊற்றணும். இது அப்படியே கொதிக்கிட்டோம். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை மேலே போட்டுக்கலாம். அதை வதக்கலை மெதுவாக முடியும். ரொம்ப நம்ம வெயிட் போட தேவையில்லை, அப்படியே முடியும். இப்போ நம்ம ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு இந்த நேரத்தில் தான் நம்ம பன்னீரை எடுத்து வைக்கணும். இப்போ நம்ம மல்லியை போட்டுக்கலாம். மல்லியை போட்டுட்டு பன்னீரை எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். இப்போ நம்ம வெயிட் வேணாங்க, அப்படியே சும்மாவே மூடிக்கலாம். சும்மா மூடி நம்ம ரொம்ப ஸ்லோவாக வச்சுக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. நம்ம வெயிட் போடாதவே பத்து நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்க. சூப்பராக இருக்குது பாருங்க. அவ்வளோதான், பண்ணிர் பிரியாணி ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் பண்ணிர் பிரியாணி செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு அசத்துங்க. இது பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அதில் ஏதாவது குறை இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள்.